Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கோல்டோட பேசுவதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று வந்து சந்திரகிரகணம் நடந்துச்சு. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பற்றி நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்தேன். நைட்டு நான் ரெண்டு வாட்டி பார்த்தேன். ஃபஸ்ட்டு மூணை ஸ்டார்ட் பண்ணும்போது, அடுத்து மூணை எண்ட் பண்ணும்போது பார்த்தேன். ஆனால் ஃபுல் மூணுலலாம் பார்க்க முடியல, நான் தூங்கிட்டேன். ஓகேங்களா. அடுத்தது இன்றைக்கி மண்டே மார்னிங். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லாம் சிறப்பாக வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கி தங்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சினாரியோ சொல்லிடுறேங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட்னால ரெண்டு சினாரியோ சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு நே சனிக்கிழமை வந்துட்டு அறுபது ரூபா கம்மியாக தான் ஏறி இருக்கணும், அறுபது ரூபா ஜாஸ்தியாக ஏறி இருந்தது. அந்த சினாரியோட சேர்த்து இறக்குனாங்கன்னா அறுபது ப்ளஸ் ஒரு இருபது எழுபது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு சான்சஸ் இருக்குது. அறுபது ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில். இப்படி ஒரு சினாரியோ, ரெண்டு சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அஞ்சுலேருந்து பத்தாய ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு அறுபது வரைக்கும் ஒன்று இருக்கலாம். இல்லைன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருக்கலாம். இது மாதிரி இது மாதிரி ரேஞ்சஸில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. சில்வரில் வந்துட்டு மேபி முப்பத்தி எட்டு ரூபா நூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிறதுல வந்துட்டு ஒரு ரூபா மட்டும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து கேட்டீங்க பியூர் கோல்டு எப்படின்னு கேட்டீங்க, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டு சினாரியோ அதே மாதிரி ஒரு எழுபது ரூபா கம்மி பண்ணிக்கிங்க. பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத் அறுபது டு எட்நூற்றி எழுபது டு எட்நூற்றி நாற்பது வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா வந்துட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பதினஞ்சு ரூபாயில இருந்துட்டு ஒரு பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு சினாரியோ சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட்னால தான் வந்துட்டு நான் ரெண்டு சொல்கிறேன். இல்லை அந்த இது வந்து அறுபது ரூபா வந்து ஏற்கனவே கரெக்டாக ஏற்றிருக்காங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து தெரிஞ்சிடும் அது அது எப்படி போயிருக்கு அப்படின்னு. அதனால தான் இந்த ரெண்டு சினாரியோ சொல்லிட்டு இருக்கேன். குட் மார்னிங், நான் விஷ்ணு ஸ்டாலின். Good morning. அடுத்தது வந்துட்டு ஐம்பது பைசா ரேட் கட்டுன்னு சொல்கிறாங்க. அருள்முருகன் சார் மேபி வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து போகிற ஸ்பீடை பார்த்தா அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. இதுவே ஐம்பது பைசான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி மார்க்கெட் வந்து மேலே ஏற்றிருந்தாங்க. இருபத்தஞ்சு பைசா வந்தாலே மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி இது ஃபிஃப்டி பைசான்னு நினச்சி ஏற்றுனாங்க மட்டும்தான் கோல்டோட ப்ரைஸில். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து அப்படியே பிஹேவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது sir Murugan sir, Arul Murugan sir. அதனால் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நமக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது நம்ம ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் நமக்கு வந்து ஆர்பிஐ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஆனால் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்க. அது மாதிரி தான் வந்துட்டு இவங்களும் வந்துட்டு நம்ம zero point two five expect பண்ணிட்டு மார்க்கெட் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்னமும் ஏறும். ஓகேங்களா. அது வந்துட்டு ரெண்டு சினா இங்கேயும் ரெண்டு சினாரியோ தான். ஏன்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்னு நினச்சி மார்க்கெட் ஏற்றிட்டு இருந்தாங்க போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்கன்னா மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு நினச்சி மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏற்றி இருந்தாங்க. ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்தாலே மார்க்கெட் கோல்டோட ப்ரைஸில் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அன்னைக்கு தான் தெரியும், செப்டம்பர் பதினேழாம் தேதி நமக்கு வந்து தெரியும். செப்டம்பர் பதினேழாம் தேதி யூஎஸ்ல வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ வந்து கோல்டு வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிடலாம். எம்டிடிஎஸ் இப்போ வரைக்கும் கோல்டோட ப்ரைஸில் வந்து இவ்வளோ இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குன்னு சொல்லி சொல்லலை, ஏறுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் நெக்ஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸில் வந்துட்டு ஃபோர்டீன் தௌசண்ட் ஒன் கிராம் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் நடந்துருச்சு. இதுவும் வந்து நடக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், பார்க்கலாம். திருமுருக திருவெங்கடம் சார், ரெண்டு சினாரியோ இருக்குது சார் கோல்டில். இன்றைக்கி வந்துட்டு பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபா குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா குறையிறதுக்கு, எண்பது ரூபா இருந்து குறையிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அந்த டவுட்னால தான் இந்த ரெண்டு சினாரியோ சொல்கிறேன். அறுபது ரூபா ஏற்கனவே நேற்று வந்து ஏற்ற வேண்டிய இறக்க கம்மியாக இறக்கி ஏற்றிருக்கணும், ஆனால் வந்துட்டு சேர்த்து ஏற்றுனாங்க. அதனால எனக்கு இந்த இருக்கிற டவுட்டை நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதில் ரெண்டில் எது வேணாலும் நடக்கலாம் சார். இந்த அறுபது வந்து நடக்கலைன்னா மேபி வந்துட்டு கரெக்டாக தான் ஏற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. சரிங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சிறப்பாக செயல்படுங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஏன் நிதி ஆலோசகர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ பார்த்து பண்ணியிருக்கேன். அது வந்து எதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.